இப்போ இறந்தவங்க பேர் தாரா கௌரி பிரேம்ஜி ஜோலாபுரா. இவங்க வந்து பிறந்தது பாகிஸ்தான். தேச பிரிவினும் போது அவங்க குஜராத்துக்கு வந்தாங்க. அவங்க குஜராத்தி பை பர்த். அதுக்கப்புறம் வந்து பாம்பேயில் அவங்க இருந்தது, டீச்சராக வேலை செஞ்சாங்க. காந்தியடிகளுடைய சத்தியாகிரகத்தில் அவங்களும் பங்கெடுத்திருக்காங்க.
அழுவாத.
அப்புறம் நாங்கள் சென்னைக்கு வந்தோம். அவங்க கல்யாணம் பண்ணிக்கிடலை. என்னுடைய வீட்டுக்காரருடைய அத்தை, வீட்டுக்கார கூட அவ அப்பா கூட பிறந்த ஒரு சகோதரி, அவங்க தான் என் வீட்டுக்காரரை வளர்த்தது. நாங்கள் எங்கே இருக்கோமோ எங்கள் கூடயே தான் அவங்க இருந்திருக்காங்க இன்றைக்கு வரைக்கும். நாங்கள் அண்ணாமலையாரை நம்பி திருவண்ணாமலை வந்துட்டோம். எங்கள் கூட திருவண்ணாமலை வந்தாங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. எங்களுக்கு என்ன திக்கு தெரியாமல் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அப்போ எனக்கு மணிமாறன் தம்பி பற்றி ஏற்கனவே தெரியும். அவர் தான் ஞாபகத்துக்கு வந்தார். காலையில் ஃபோன் பண்ணேன். ஆனால் நான் சந்தேகத்திலே இருந்தேன், அவர் கிடைப்பாரா என்ன லைனில் வேறு ஏதாவது ஊருக்கு போவாரா அப்படின்னு நினச்சேன். ஆனால் அண்ணாமலையார் புண்ணியத்தில் அண்ணாமலையாரே அனுப்பி வச்ச மணிமாறன் மாதிரி இன்றைக்கி வந்து எனக்கு எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு.